ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இறைவன் வந்து பலவிதமான படைப்புகளை வந்து இந்த உலகத்தில் படைச்சிருக்கான். உலகத்துக்கு அப்பாற்பட்டு இந்த மனித உடம்புக்குள்ளே பலவிதமான வியப்புக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களை வந்து படைச்சிருக்கான். அதில் ஒன்று தான் இறைவன் வந்து தன் குரானில் வந்து சொல்லி காட்டக்கூடிய எறும்பு. எறும்பை பற்றி தன்னுடைய இறைவன் வந்து குரானில் வந்து சொல்லி காட்டுறான். சுலைமான் அலை அவங்களுடைய காலகட்டத்தில், சுலைமான் நபியோட காலகட்டத்தில் வந்து எறும்பு வந்து உரையாடும், நபி கூட சொல்லி பேசக்கூடிய விஷயத்தை வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். அதுக்கு முன்னாடி வந்து இந்த எறும்பு வந்து பார்க்க சின்னதாக இருந்தாலும் ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. எந்த அளவுக்குன்னா இந்த எறும்புகளில் வந்து பலவிதமான வகைகள் இருக்குது. ஒரு 11,000க்கு அதிகமான வகைகள் வந்து எறும்புகளில் இருக்குது. ஒரு சில அமெரிக்கா சேர்ந்த விஞ்ஞானிகள் வந்து சொல்கிறாங்க, அது வந்து 90,000க்கு அதிகமான பல வகைகள் வந்து எறும்பு இனத்தில் வந்து இருக்குது. உலகத்தில் பல இடங்களில் வந்து எறும்பு வந்து பரவலாக காணப்படக்கூடிய விஷயம். இதில் அதிகமாக எங்கே காணப்படும்னா வெப்பம் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி இடங்களில் வந்து காணப்படும். 70 டிகிரி நம்மளால் செருப்பு இல்லாமல் போகக்கூட முடியாத அந்த இடத்துல, தலையை துண்டு போட்டு கூட போகணும். அந்த மாதிரியான இடத்துல வந்து இந்த மாதிரி எறும்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து துனிசியா சேர்ந்த ஒரு நாட்டில் வந்து ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து எறும்பு இருக்குது. அது ஒரு கருப்பு எறும்பு, கருப்பு இனத்தை சேர்ந்த எறும்பு. அந்த எறும்பு வந்து இரவு நேரங்களில் வந்து அதோட இடங்கள்ல இருக்கும். காலை பொழுது ஆரம்பிக்கும் போது பாலைவனம் 70க்கு அதிகமான டிகிரி செல்சியஸ் ஏற்படும் போது தான் எறும்பு வந்து வெளியே வரும் உணவுக்காக. வந்து தன் எறும்பு வந்து வெளியே வந்து உணவுக்காக போகும். அந்த போகக்கூடிய எறும்பு வந்து சுமார் 600 மீட்டர் வந்து தன்னுடைய பயணத்தை வந்து தொடர்பு கொள்ளும். உதாரணத்துக்கு பார்த்துக்கோங்களேன், நம்மகிட்ட ஒரு ஜிபிஎஸ் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போங்கன்னு ஒரு பாலைவனத்தில் விட்டால் நம்மளால் போக முடியுமா? போயிடுவோம். திருப்பி அந்த இடத்துக்கு துல்லியமாக வரணும்னா ஒரு ஏதாவது ஒரு குருவியோ கம்போ நட்டுட்டு போனால் மட்டும்தான் நம்மளால் திரும்பி வர முடியும். அது ஒரு 600 மீட்ரு வந்து அது பாட்டும் பயணித்து போயிடும், போயிட்டு திரும்பி வரும். அதோட அளவையும் அதோட சைஸையும் கணக்கிட்டு பார்க்கும்போது மனுஷனை கால்குலேட் பண்ணால் 35லேருந்து 40 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு பயணம் செய்யுது அந்த எறும்பு. நம்ம பயணம் செய்கிற மாதிரி போயிட்டு அதோட இரையை தேடி கொண்டு வந்து வைக்கிது. இன்னும் பலவிதமான வியப்புக்குரிய விஷயம் அந்த எறும்புகள் இருந்தாலும் எறும்புகளுக்கும் என்ன பண்ணுதான், இதை விட இன்னொரு விஷயம் வந்து இறைத்தூதர் வந்து சொல்லி காட்டினார் கடைசியாக, மறுமை நாள் வரவே வராது எதுவரை என்றால் விலங்குகள் மனிதர்களோடு பேசாதவரைன்னு சொல்லி இறைத்தூதர் வந்து மறுமை நாளை குறித்து பேசும்போது கூட ஒரு விஷயத்தை வந்து சொல்லி காட்டுறாங்க. இதை குறித்து கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். எறும்பு வந்து இந்த மாதிரி இருக்குது, போய் பயணித்து வருது. அதோட தானியங்கள் வந்து எடுத்துகிட்டு வரும். சின்ன சின்ன தானியங்களை வந்து எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுன்னா அது ஒரு சின்ன அரசாங்கம் மாதிரி பண்ணும். அதில் எறும்போட அரசாங்கம் வந்து ராணி தான். உள்ள மேனேஜர் இருப்பார், சூப்பர்வைசர் இருப்பார், வேலையாட்கள் இருப்பாங்க, அதுக்கான தனி டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஃபுட் மினிஸ்டர் இருப்பாங்க.
அவங்க வந்து கொடுக்கல் வாங்கல் இருக்கும், பண்ட பரிமாற்றம் செய்யும், ஒரு மனிதர்கள் மாதிரி ஒரு சின்ன ஒரு வாழ்க்கை. அது இறந்தாலும் அதோட எறும்பை வந்து சக எறும்பு அது வந்து புதைச்சி வைக்கும் சொல்லி ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சி இறந்த எறும்பை மனிதர்கள் மாதிரி என்ன பண்ணும், புதைச்சி வைக்கும். அதோட குகையை பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் இருக்கும். அது வந்து ஒரு சில பேர் வந்து இந்த சிமெண்ட்டை ஊற்றி கண்டுபிடிச்சி பார்த்தாங்க. பல விதமான இடம் போகும். அந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி, மழை தண்ணி உள்ளே வராத மாதிரி, வெயில் வராத மாதிரி. அதோட உணவு கிடங்க பார்த்தீங்கன்னா அந்த தானியங்கள் இருக்குது. தானியங்கள் வந்து ரொம்ப நாள் உள்ளே இருந்தால் அது வந்து கெட்டு போயிடும், பூசணம் பிடிச்சி போயிடும். அப்படியே விட்டாலும் அதுலேருந்து என்ன பண்ணிடும், முளைச்சி கதிர் வந்து வெளியே வந்துடும். அது வராமல் என்ன பண்ணும், அதை வந்து கட் பண்ணி விடும். மேலே கட் பண்ணிவிட்டு வெயில் காலம் வரும்போது அந்த தானியங்கள் எடுத்துகிட்டு வந்து வெளியே வைக்கும். நம்ம நிறையா வீடுகளில் வந்து பார்க்கலாம். அந்த சரி ஓடல் வந்து ஒரு வெள்ளை வெள்ளை கலரில் கிடக்கும், இரும்பு மண்ணெல்லாம் வந்து கிடக்கும். தானியங்கள் எடுத்து கொஞ்ச நேரம் வெளியில் வெயிலில் வச்சு திருப்பி என்ன பண்ணி எடுத்துகிட்டு போய் உள்ளே பத்திரமா வச்சிரும். அதுக்கான தேவையான உணவுப் பொருட்களை வந்து அதுவே என்ன பண்ணும், சேகரித்து வச்சுக்கணும். இது மட்டும் இல்லாமல் ஜெர்மனியை சேர்ந்த ஆய்வாளர் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த எறும்புக்கிட்ட வந்து சின்ன கேமரா வச்சு கண்டுபிடிக்கும் போது நிலநடுக்கம் வர்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி இடத்த காலி பண்ணிட்டு போயிருச்சு. மொத்தமாக இடத்த காலி பண்ணிட்டு நிலநடுக்கம் வர ஒரு நாள் முன்னாடி நைட்டு எடுத்து காலி பண்ணிட்டு போயிருச்சு. போயிட்டு அடுத்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்து சேஃப் ஆயிருச்சு. படைச்ச இறைவன் அதுக்கு எந்த அளவுக்கு அறிவை கொடுத்துருக்கான், அது ஏன் எப்படி அந்த அளவுக்கு அது துல்லியமாக பயணிக்குதுன்னு பார்த்தா திருப்பி அதே ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க, எறும்போட கண்ணில் வந்து இறைவன் வந்து பிரத்யேகமான ஒரு செல்லை படைச்சிருக்கான். அந்த கண்ணில் வந்து அது வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கும். அந்த சின்ன எறும்புல இருக்க சின்ன கண்ணில் வந்து பிரத்யேகமான ஒரு படைப்பு இருக்குன்னு சொல்லி விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து துல்லியமாக அந்த இடத்த கண்டுபிடிச்சி போய் வளைஞ்சு திருப்பி என்ன பண்ண வந்துடும். அதுக்கு மூலையில் வந்து ஆண்டனா மாதிரி இருக்கும், அதில் தான் சிக்னல் கிராஸ் பண்ணும். பார்க்கும்போது எறும்பு பேசும்போது ரெண்டு ஆண்டனாவும் இடிச்சுக்கும். அந்த ஆண்டனா மூலமாக தான் என்ன பண்ணும், அதோட பரிமாற்றத்தை வந்து இதில் வந்து இறைவன் வந்து குரானில் சொல்லி காட்டுறான். எறும்பு வந்து பேசியதாக சொல்லி காட்டுறான். சுலைமான் அலை காலத்தில், சுலைமான் நபியோட காலத்தில் வந்து எறும்பு வந்து பேசிச்சுன்னு. அந்த காலத்தில் எந்த தொடர்பும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இப்போ சொல்கிறாங்க விஞ்ஞானிகள், எறும்பு வந்து தனக்குள்ளே சிக்னல் ஏற்படுத்தி கொண்டு என்ன பண்ணுது, தனக்குள்ளே மனிதர்கள் மாதிரி பேசிக்கொள்ளுது. இப்போ உட்காந்து பேசுகிறோம், இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கம் எறும்புக்கிட்டையும் இருக்குது. மனிதர்கள் மாதிரி என்ன பண்ணுது, சிக்னல் மாதிரி ஏற்படுத்தி பேசிக்கொள்ளுது. எந்த இதுவுமே இல்லாத 1400 வருஷத்துக்கு முன்னாடி படச்சேரை வந்து குரானில் சொல்லி காட்டுறான். எறும்பு என்ன பண்ணுது, ஒரு முறை சுலைமான் அப்படைகளுடன் சென்று கொண்டிருந்தார். அவர்கள் அனைவரும் எறும்புகளின் பள்ளத்தாக்கில் வரும்போது ஒரு எறும்பு கூறியது, எறும்புகளே, உங்களுடைய புற்றுகளில் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமான் அவருடைய படையினரும் தெரியாமல் உங்களை மிதித்து விடக்கூடும். சுலைமான் அது சொல்வதை கேட்டு புன்னகை பூத்து சிரிக்கலானார். மேலும் கூறினார், என் இறைவா, என் மீதும் எனது பெற்றோர் மீதும் நீ புரிந்த பேருதவிக்கு நான் நன்றி செலுத்தி கொண்டிருப்பதற்காகவும் நீ திருப்திப்படுகின்ற நற்செயலை செய்து வருவதற்காகவும் என்னை நீ கட்டுப்படுத்தி வைப்பாயாக. மேலும் உன் அருளால் என்னை உன்னுடைய நல்லடியார்களில் சேர்த்து வைப்பாயாக. இன்னும் கொஞ்சம் முன்னாடி சகோதரர் சொன்னார், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் நபிக்கு வந்து எல்லா விதமான இதுவும் என்ன பண்ணுச்சு, இறைவன் வந்து கட்டுப்படுத்தி கொடுத்தான். பறவைகள் பேசுறது, விலங்குகள் பேசுறது, காற்றுல பயணிக்கிறது, பல விதமான மாத கணக்கான தூரத்தை வந்து ஒரு சில நேரங்களில் வந்து பயணிச்சுட்டு வந்துடுவார். ஒரு சில மாத கணக்கான பயணத்தை வந்து இந்த மாதிரியான கட்டுப்பாட்டை வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த நபிக்கு வந்து இறைவன் வந்து கொடுத்தான். அதில் வந்து எறும்பு, இந்த எறும்புக்கு மட்டும் இல்லை, உதாரணத்தான் பாருங்களேன், ஒவ்வொரு படைப்பும் ஒவ்வொரு விதமான விலங்கும் ஒவ்வொரு விதமான தேவைக்கு வந்து வெளியே போகுது. ஆனால் திரும்பி அதோட கூட்டுக்கு என்ன பண்ணுது, சரியாக வந்துடுது. இதில் வந்து கண்டமிட்டு கண்டம் பறக்கக்கூடிய பறவைகள் இருக்குது. வெறும் கடல் தான், கீழே உட்கார இடமே கிடையாது. கீழே நின்றுச்சுன்னா அது முடிஞ்சிருச்சு. ஆனால் அதோட தலையிலையும் ஒரு விதமான செல்லை வந்து இறைவன் படைச்சிருக்கான். அந்த செல்லு வந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அது கூட வந்து சிங்க் ஆகும். சிங்க் ஆகி எதுவுமே இல்லாமல் ஜிபிஎஸ் மாதிரி அது வேலை செய்யும். அது இந்த பகல்லையும் சரி இரவுலையும் சரி ஒரு தொலைநோக்கோடு அது பாட்டு என்ன பண்ணும், அதோட இடத்த நோக்கி சீராக போய்கிட்டே இருக்கும். ஆனால் அதால் கீழே வைக்க முடியாது, கீழே வச்சாலும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சக்தியை வந்து இறைவன் கொடுத்துருக்கான். பறவைகள் வந்து பறக்கிறது வந்து சும்மா இல்லை, நம்மளால் ஒரு இடத்துக்கும் ஜம்ப் பண்ண முடியாது. ஏன்னா புவியீர்ப்பு விசையை பொறுத்த வரைக்கும் மேலே போகிற பொருளை வந்து கீழே பிடிச்சி இழுக்கக்கூடியது தான் பூமியோட இறைவனோட படைப்பு. அதையும் தாண்டி இறைவன் வந்து பறவையை தான் பறக்க வச்சதா இறைவன் சொல்லி காட்டுறான் குரானில். அது ஒரு அற்புதம், சும்மா இல்லை. மேலே வந்து ஒரு பொருளை தூக்கி விட்டால் கீழே வருதே, இதே மாதிரி தான் பறவைகள் போகும்போது கீழே இழுக்கப்படும். விமானங்கள் பறக்கும் போதும் விமானங்களும் பூமியை நோக்கி ஏதாவது எந்த பொருள் போனாலும் கீழே இழுக்க தான் படும். அது பறக்குதுன்னா அதுக்கான உந்து சக்தி தேவை. ஏரோப்ளைன் பறக்குதுன்னா அதுக்கான பெட்ரோல் இருக்குது, அதுக்கான பெரிய இன்ஜின் இருக்குது, ப்ரொப்பைலர் இருக்குது. அதை இயங்குனதுக்கப்புறம் தான் அது பறக்கும். ஆனால் பறவைகளுக்கு எதுவுமே இல்லையே, ரெண்டே ரெண்டு ரெக்கை இருக்குது, லைட்டாக அடிக்குது, அது பாட்டு மேலே பறக்குதுன்னா இறைவன் சொல்லி காட்டுறான், அதை நான் தான் பறக்க வைக்கிறேன்னு சொல்லி காட்டுறான். குரானில் வரும், இறைவன் படைச்ச இறைவன் சொல்லி காட்டுறான், சும்மா பறக்கலை. ஆக இந்த மாதிரி எறும்புகள் இந்த மாதிரி படைப்பை வந்து இறைவன் படைச்சிருக்கானா அந்த இறைவன் எப்படிப்பட்ட இறைவனாக இருக்க முடியும்? எல்லாத்துக்கும் ஒரு விதமான, எல்லாத்துக்கும் என்ன தேவையோ அந்த தேவையை கொடுத்துட்டு தேவைக்கேற்பார் போல் அந்த உடலமைப்பை படைச்சிட்டும். ஆரம்ப காலத்தில் எப்படி உலகம் வரும்போது எப்படி எறும்பு இருந்துச்சோ அதே மாதிரி எறும்பு தான் இன்னும் இருக்குது. எந்த வித பரிணாம வளர்ச்சியும் அடையலை, எந்த விதமான தன்முயற்சியும் அடையலை. அதை படைச்சது கண்டிப்பாக ஒரே இறைவனாக தான் இருக்க முடியும். இதுதான் இறைவன் குரானில் சொல்லி காட்டுறான். மேலும் அல்லாவை விட்டுவிட்டு வானங்களிலிருந்தோ பூமிகளிலிருந்தோ இவர்களுக்கு சிறிதளவேனும் உணவு வழங்கும் சக்தி இல்லாத ஏன்? வழங்க முயன்றாலும் முடியாதவற்றையா இவர்கள் வணங்குகிறார்கள்? அந்த எறும்பு சேகரிக்கக்கூடிய விஷயத்த கூட மீதி இருக்கக்கூடிய இப்போ இறைவனாக நம்ம நினச்சிட்டு இருக்க விஷயம் எதுவுமே சேகரிக்க முடியாது. எறும்பு பார்த்தீங்கன்னா அது ஒரு அற்புதமான ஒரு படைப்பை சொல்லி இறைவன் குரானில் சொல்லி காட்டுறார். இறைவன் உதாரணத்துக்கு சொல்லி காட்டுற எந்த விஷயமும் அதுக்கு பின்னாடி உள்ள பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அற்புதமான ஒரு அறிவியலாக இருக்கும். இறைவன் வந்து உதாரணத்துக்கு சொல்ல வந்து இது இருக்குது, கொசுவை பற்றி சொல்லி காட்டுறான், இன்னும் எவ்வளவோ பற்றி படைச்ச இறைவன் சொல்லி காட்டுறான். ஆக கடைசியாக சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், இறைவன் ஒருவன் தான். குல்ஹு அல்லாஹ் அஹத், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை, அவன் யாராலையும் பெறவும் இல்லை, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, அவன் தனித்தவன் தான், அவனுக்கு இணையாக யாருமே இல்லை. இதை தான் இறைவன் வந்து தன்னுடைய குரானில் 114வது சூறாவில் வந்து சொல்லி காட்டுறான். ஆக இப்படிப்பட்ட இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு வந்து இந்த திருக்குரான் இலவசமாக அன்பளிப்பாக வழங்கப்படும். கீழே உள்ள நண்பருக்கு நீங்கள் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக தருவாங்க. வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றிக்குரியவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.